பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு கோவையில் SDPI சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம். 500க்கும் மேற்பட்டோர் மொபைல் விளக்குகளை ஏந்தியபடி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். கோவை பாபர் மசூதி இடிப்பு தினத்தை முன்னிட்டு SDPI கட்சி சார்பில் கோவை உக்கடம் பகுதியில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த 1992ஆம் ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி அயோத்தியில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. இந்த நிகழ்வு நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆங்காங்கே மத கலவரங்கள் எழுந்தன. இந்த நிகழ்வு நடைபெற்று இன்றோடு டிசம்பர் 6 32 ஆண்டுகள் நிறைவடைகின்றது. இந்நிலையில் உக்கடம் பேருந்து நிலையம் அருகில் SDPI கட்சி சார்பில் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செய்தியாளர்களிடம் பேசிய SDPI மாநில பொதுச் செயலாளர் AK Harim கூறுகையில், SDPI கட்சி சார்பில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தை பாசிச எதிர்ப்பு தினம் என்று முழங்கி ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருவதாக கூறினார். பாபர் பள்ளியினுடைய தீர்ப்பு தீர்ப்பாகத்தான் வந்திருக்கிறதே தவிர நியாயமாக இல்லை என்பதுதான் ஒவ்வொரு இந்திய இஸ்லாமியர்களுடைய கருத்து என்றும் கூறினார். வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991 மத்திய மாநில அரசுகள் முறையாக அமல்படுத்த வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்தார். நீதி நிலைபெறும் வரை SDPI கட்சி தொடர்ந்து போராட்டம் நடத்தும் என்றும் அவர் கூறினார். இந்த போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று மொபைல் விளக்குகளை ஏந்தியபடி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
பாசிச கும்பலை கண்டிக்கின்றோம்.
போலாமா? இந்தியாவின் அடையாளமான, தேசத்தின் அடையாளமாக திகழ்ந்திருந்த பாபரி பள்ளிவாசல் 1992இல் உலக கண்கள் பார்க்கையில் பாசிச பயங்கரவாதிகளால் இடித்து சுக்குநூறாக்கப்பட்டது. அந்த தினத்தை SDPI கட்சி பாசிச எதிர்ப்பு தினம் என்று முழங்கி நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாசிச பயங்கரவாதிகள் இந்த தீர்ப்பு, பாபரி மசூதியுடைய தீர்ப்பு வந்தபோது இந்த ஒரு பள்ளிவாசல் தான், வேறு எதுவும் வராது என்று சொன்னார்கள். ஆனால் அதற்கு பிறகு பாபரி மஸ்ஜித் ஜீத்தே ஹே, காசி மதுரா பாக்கி ஹே என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து சங்கிகள் இப்பொழுது ஒவ்வொரு பள்ளிவாசல்களாக சென்று கொண்டு ஆய்வு நடத்துகின்றோம் என்ற பெயரிலே இந்தியாவை மத ரீதியாக துண்டாட துடிக்கிறார்கள். ஆகவே இதை மத்திய மாநில அரசுகள் அனுமதிக்கக்கூடாது. சமீபத்தில் நடந்த சம்பல் பகுதியில் நடந்த அந்த கலவரத்தில் 6 இஸ்லாமிய இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த படுகொலையை SDPI கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. அதற்கு நீதி கேட்டு SDPI கட்சி களத்திலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றது.
இந்த பாபரி பள்ளியுடைய தீர்ப்பு என்பது அது தீர்ப்பாகத்தான் எங்களுக்கு வந்திருக்கின்றதே தவிர நியாயமாக இல்லை என்பதுதான் ஒவ்வொரு இந்திய இஸ்லாமியர்களுடைய கருத்து. ஆகவே இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய மாநில அரசை வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991ஐ முறையாக அமல்படுத்துங்கள் என்று நாங்கள் கேட்கின்றோம். மதப்பிளவை ஏற்படுத்தக்கூடிய